அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவானந்த பரமஹம்சரும் சிவானந்த பரமஹம்சர் சிஷ்யர்களும். அதாவது நம்ம எவ்வளோ மகான்களை பார்த்துருக்கோம். எல்லாம் நூல் வடிவத்தில் பாடல் வடிவமாக சித்தர்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நடைமுறையில் யோகத்தை சொல்லிக் கொடுத்து அவர் இருக்கும் காலத்திலும் அவர் காலம் அவர் உடல் செயல்படாத ஐக்கியமான நிலையிலும் பல மகான்களை பல சிஷ்யர்களை முக்தியடைய செய்த ஒரே மகான் யார் என்று நீங்கள் கேட்டீர்களேயானால் அவர்தான் சிவானந்த பரமஹம்சர். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வாழும் காலத்திலேயே நிறைய சிஷ்யர்களை ஞானோதயம் அடைய வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படி நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் தான் அப்படி நடந்திருக்கு. அதில் ஒருத்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரையும் சொல்லலாம். இந்த குரு சிஷ்யர் இவர்கள் இருவரும் உயர்ந்த நிலை அடைந்தார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அடைந்த நிலை பெரிய நிலை. அதே போல் விவேகானந்தரும் அதற்கு தகுந்தாற் போல் அடைந்தார். இதை மாதிரி குரு சிஷ்யர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அடைஞ்சார். அதுக்கப்புறம் விவேகானந்தர், ஒரே ஒரு விவேகானந்தர் தான் அடைய முடிஞ்சது. ஆனால் சிவானந்த பரமஹம்சர் அவர் இருந்த காலத்திலேயே நிறைய மகான்களை உருவாக்கினார். அதில் முதல் மகானாக நம்ம யாரை எடுத்துக்கொள்வோம் என்றால் நித்யானந்த பாபா அப்படின்னு எடுத்து, அவர் பேர் நித்யானந்தர் தான். ஆனால் அவர் என்ன செய்தார், பாம்பேவுக்கு போயிட்டார். பாம்பே சைட்லலாம் அவரை என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா நித்யானந்த பாபா அப்படின்னு தான் அங்கே கூப்பிடுவாங்க. நித்யானந்தர் ஒரு சிஷ்யர், சங்கரானந்தா அப்படின்ற இன்னொரு அவர் தீட்சை கொடுத்த இன்னொரு சிஷ்யர். அவரோட சமாதி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குற்றாலம் ஐந்தருவிக்கு போகிற வழியில் இருக்குது. அதுக்கடுத்தது மாதவானந்தா, இவர் தென்காசிக்கு பக்கத்தால் இந்த பாம்பன் கோயில் சந்தையில் சமாதி இருக்குது. அதுக்கு அடுத்தது சரவணானந்தா, நாகூரில் இருந்த ஒரு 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 நோயாளியை அந்த நோயை போக்கி சிஷ்யராக்குன ஒரு விஷயம் அது. அதுக்கு அடுத்தது நிறையா சிஷ்யர்கள் இருக்கிறாங்க. ஆனால் மிகவும் குறிப்பிடும்படி சொல்ல வேண்டுமென்றால் ஒரு 5-6 சிஷ்யர்களை தான் நாம் குறிப்பிட முடியும். அவர்கள் எல்லாம் சமாதி ஆகிவிட்டார்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கப்புறம் அதே நிலையிலிருந்து சமாதி அடைந்தவர்கள் என்றால் இவர்களை குறிப்பிடலாம். இப்போ மற்ற யோகா சென்டர் வச்சிருக்கிறவங்களோ மற்ற மகான்னு சொல்லிக்கிறவங்களோ இதை மாதிரி ஒரு சிஷ்யரை உருவாக்கி அவங்களை சமாதி நிலைக்கு கொண்டு போனதுங்கிறது நடந்திருக்கா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் நடந்திருக்குன்னு பொய் வேணால் சொல்லிக்கலாமே தவிர அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. இன்றளவிலும் நிறைய சித்த வித்தியார்த்திகள் இன்றளவிலும் ஜீவ சமாதி அடைகிறார்கள். அதாவது ஜீவ சமாதி அப்படிங்கிறது ஒரு 2 வகை இருக்குது. ஜீவ சமாதியில் 2 வகை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சாமியோட ஒரு மிகப்பெரிய கருணை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, அவங்க பயிற்சியில் சாதாரணமாக தான் இருப்பாங்க, கம்மியாக தான் பயிற்சி பண்ணியிருப்பாங்க. சரியான நடைமுறையில், வாழ்க்கை நடைமுறையில் பந்தபாசத்துக்கு கூட இருந்திருப்பாங்க. பந்தபாசத்தோடு தான் சித்த வித்தியார்த்திகள் 99% பேர் இருக்காங்க. இவர்களாலையும் சமாதி அடைய முடியும். இவர்களாலையும் சமாதி அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் குறைந்த காலம் பயிற்சி பண்ணினவங்களும் சமாதி அடைந்திருக்கிறார்கள். அதுக்கு தான் 2 விதமாக சொன்னேன் நான். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிக பயிற்சியில் ஈடுபட்டவங்களும் சமாதி நிலையை அடைந்திருக்கிறார்கள். கம்மியாக ரொம்ப குறைவாக பயிற்சி பண்ணவங்களும் சமாதி நிலையை அடைந்திருக்கிறார்கள். இது என்னன்னு சொல்கிறது அப்படின்னா, சிவானந்த பரமஹம்சரோட கருணைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் அவரோட கருணையால் அவர்களை வழிநடத்தி சென்றிருக்கிறார் என்று தான் நாம் அதை ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் சமாதி நிலையில் மிகப்பெரிய சமாதி, மிகப்பெரிய மகான்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னால் அந்த நிலைக்கு தான் எல்லாரையும் வர வேண்டும் என்று சுவாமி அவர்கள் வித்தையை கொடுக்கிறார். எல்லாருக்குமே அவரோட நிலையை எல்லாரும் அடைய வேண்டும் என்று தான் அவர் வித்தையை கொடுக்கிறார். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அதை சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவரவர்களும் பந்தபாசம், ராகதுவேஷம் இப்படி இதிலே கட்டுண்டு கிடக்குறாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிலேயே பிளவுபட்டு, குடும்பத்திலேருந்து பிளவுபட்டு தனியாக போய் வாழ்ந்து சமாதி நிலை அடையிறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி பலவிதமாக இருக்கிறாங்க. அதில் மிகவும் புகழ்பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நித்யானந்தர், சங்கரானந்தர், இந்த சரவணானந்தர், மாதவானந்தர், இவர்கள் எல்லாம் சுவாமிகளின் சிவானந்த பரமஹம்சருடைய அவருக்கு இணையான ஒரு நிலையை அடைந்தார்கள் என்பதில் எந்த விதமான எல்லளவும் சந்தேகம் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் நித்யானந்தரின் கதையை மட்டும் இன்றளவில் பார்ப்போம். நித்யானந்தர் என்பவர் சாமி ஒவ்வொரு வீட்டுக்காக போய் கூப்பிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கு போகிறதுன்றது ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்காரு. அப்படி போகும்போது பணக்காரர்கள் கூப்பிடக்குள்ளே போவார். அப்படி போகும்போது நான் இருக்கும் 10 நாட்களும் ஏழைகளுக்கு அன்னதானம் இட வேண்டும் என்று ஒரு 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 கண்டிஷன் போட்டுருவார். அப்படி சொல்லிவிட்டு தான் அவர்கள் வீட்டுக்கு சென்று அங்கே இருப்பவர்களுக்கு எல்லாம் சித்த வித்தை பயிற்சியை கற்றுக் கொடுப்பது வழக்கமாக வைத்து கொண்டிருந்திருக்கிறார். அதே போல் ஒரு பணக்காரர் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்படி சென்றிருக்கும்போது அங்கே அன்னதானம்லாம் எல்லாமே போட்டிருக்காங்க, போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சாமி வித்தை கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நித்யானந்தர் அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மாடெல்லாம் குளிப்பாட்டி பராமரித்து அந்த வீட்டு வேலையெல்லாம் கவனித்து கொண்டு இருக்கிற நித்யானந்தர் என்ற அந்த வீட்டு வேலையாள் அவரையும் கூப்பிட்டு சாமி அவர்கள் வித்தை கொடுக்குறாங்க. வித்தை கொடுத்தவொடனே வித்தை கொடுத்தா அதோட கருத்துக்கள்லாம் சொல்லும்பொழுது அந்த நித்யானந்தர் என்கின்ற அந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த வேலையாட்கள் தான் பிற்காலத்தில் மிகப்பெரிய மகானாக மாறினார். கொடுத்த உடனே அவர் கருத்துக்களை சொன்ன உடனே உடனே எடுத்துக்கொண்டு உடனே கிளம்பி விட்டார். கிளம்பி விழிப்புணர்வோடு மரத்து மேல் ஏறி நின்று பயிற்சி செய்வது. ஏனென்றால் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக மரத்து மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஒரு விழிப்புணர்வோட கீழே விழுந்துட்டா என்ன ஆகிறது அப்படின்ற அந்த விழிப்புணர்வு, உடலை கடந்து போக வேண்டும் என்ற விழிப்புணர்வோடு மரத்தில் ஏறி உட்கார்ந்து செய்வது, விடாமல் இந்த சதா சர்வகாலமும் பிராணாயாமம் செய்வது. அதை யார்கிட்ட பார்க்கணுன்னா நீங்கள் நித்யானந்தர்கிட்ட பார்த்துருக்கலாம். அப்படி இடைவிடாமல் பயிற்சியை செய்து, கடும் பயிற்சி செய்து குறுகிய காலகட்டத்திலேயே அவர் அந்த சமாதி நிலைக்கு போயிட்டு அந்த ஜீவன் முக்தி அடைந்து திரும்பி வந்தவர். திரும்பி வந்து என்ன பண்ணியிருக்காரு, சாமியை பார்க்கறதுக்கு திரும்ப வந்திருக்காரு. திரும்ப வந்தோன்னே சாமி அவருக்கு உணவெல்லாம் கொடுத்து எல்லாமே அவர்கிட்ட சகஜமாக பேசி அவரை வெளியே போக சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ பெருநிலையை அடைந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த உலகத்தில் போய் இதை பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு வெளில அனுப்பிச்சிட்றாங்க. வெளில அனுப்பிச்சோன்னா அவர் கணேஷ்புரிக்கு போயிடுறாரு. கணேஷ்புரிக்கு போய் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா,